ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படிப்பா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான சட்னி ரெசிபி பார்க்க போகிறோம். இந்த சட்னிக்கு பார்த்திங்கன்னா வெங்காயம் தேவையில்ல, தக்காளி தேவையில்ல, தேங்காய் தேவையில்ல, இது மூணுமே இல்லாமல் ஒரு சூப்பரான சட்னி ரெசிபி பார்க்க போகிறோம். செய்யலாமா? பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். சட்னிக்கு தேவை ஃபஸ்ட்டு நிலக்கடலை வறுத்து எடுத்துக்கலாம்ப்பா. அடுப்பு சிம்மில் வச்சுக்கலாம். இந்த நிலக்கடலை பார்த்திங்கன்னா நல்லா வறுத்தாச்சு, எண்ணெயில் போட்டு நல்லா வறுத்தாச்சு. இந்த செத்த நேரம் ரொம்ப கருகிடக்கூடாது, அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க, சரிங்களா? நீங்கள் வந்து வறுத்த பயிர் போடுற மாதிரினா சும்மா செத்த நேரம் எண்ணெயில் அப்படி வணக்கினா போதும். நான் வந்து வறுக்காத பயிர் போட்டப்போ அதனால தான் எவ்வளோ நேரம் வறுக்கிறேன், சரிங்களா? எடுத்து கொட்டிக்கலாம்ப்பா. அடுத்தது பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் எண்ணெய். இந்த எண்ணெயோட கொஞ்சமாக கடலப்பருப்புப்பா. கடலப்பருப்பு லைட்டாக வறுத்த உடனே கருப்பு உடச்ச உளுந்து, சரிங்களா? நான் வந்து உளுத்தம் பருப்பு பார்த்திங்கன்னா கொஞ்சம் சேர்த்தே போட்டுக்கிட்டேன். ரொம்ப நல்லது, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. இதோட பார்த்திங்கன்னா கொஞ்சம் பொட்டுக்கடலை போட்டுக்கலாம்ப்பா. பொட்டுக்கடலை மட்டும் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா ஓரளவுக்கு செவற அளவுக்கு வறுத்தாச்சு, எடுத்து கொட்டிக்கலாம்ப்பா. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா அதில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எனக்கு இந்த வடைச்சட்டியை விட அந்த ஈய வடைச்சட்டி தான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா சைடில் தான் போய் எண்ணெய் நின்றுக்கும். நம்ம போடுறதெல்லாம் சரியாக எண்ணெயில் பொரியாத மாதிரி எனக்கு ஒரு ஃபீலாக இருக்கும். அது பார்த்திங்கன்னா சென்டரில் எண்ணெயே நிற்காது. ஏன்னா சென்டரில் எப்பயுமே எந்த வடைச்சட்டிலுமே கொஞ்சம் மேடாகவே இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஈய வடைச்சட்டியில் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி குழியாக அப்படியே நல்லாயிருக்கும், அது நல்லாயிருக்கும். எனக்கு கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்குது, சரி பார்த்துக்கலாம். இல்லை பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளோ சட்னி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பூண்டு போட்டுக்கலாம்ப்பா. பூண்டு வந்து நீங்கள் கொஞ்சம் சேர்த்தே போட்டுக்கலாம், இல்லை கம்மி பண்ணிக்கலாம். இல்லை பூண்டு பிடிக்காதுன்னாக்கா அவாய்ட் பண்ணிடலாம். பூண்டு இல்லாமல் ஒரு சட்னி நல்லா இருக்காது, பூண்டு சேர்த்துக்கோங்க, நல்லது தானே அது. இப்போ குழந்தைங்களாம் வந்து முழுசாக கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க, சட்னியோட அரைப்படும் போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ இதோட பார்த்திங்கன்னா வரமிளகாய் போட்டுக்கலாம்ப்பா. நம்ம எவ்வளோ சட்னி அரைக்குமோ அந்த சட்னி காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம் வரமிளகா. சாரிப்பா, நான் பாஸ் பண்ணி வச்சுருந்தேன், ஆன் பண்ண மறந்துட்டேன். கருவேப்பிலை போட்டிருக்கிறேன்ப்பா.
பூண்டு, வரமிளகாய், கருவேப்பிலை கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வறுத்து எடுத்துக்கலாம். ஓகேப்பா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெயில் வணங்கிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதில் என்ன வறுத்து வச்சுருக்கேன்னா, சத்தியமாக நான் வந்து பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி எடுக்கிறேன் அப்படிங்கிறதால எதுக்கு ஆன் பண்ண இல்லைன்னு தெரியல. இருந்தாலும் ஒரு வாட்டி சொல்லிடலாம். பார்த்திங்களா, ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் ஊற்றி நிலக்கடலையை வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கடலப்பருப்பு போட்டு எண்ணெயில் வறுத்து எடுத்துக்கோங்க, வறுத்துங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா கொஞ்சம் கருப்பு உடச்ச உளுந்து, பொட்டுக்கடலை, பூண்டு, கருவேப்பிலை, வரமிளகாய். சரிங்களா? ஓகேப்பா, ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கெல்லாம் அரைக்கும் போதே பார்த்திங்கன்னா உப்பு சேர்த்து போட்டுக்கோங்க. உப்பு வந்து உங்களுக்கு சட்னிக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஹாய், வாங்கப்பா. இந்த வந்து சட்னி வந்து தாளிப்பு போட்டுடலாம். சட்னி நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். சட்னிக்கு ஏற்ற மாதிரி தேவையான உப்புலாம் போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். தாளிப்பு பாத்திரலாம். அதே வடைச்சட்டி வச்சுருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் விட்ருக்கேன். கடுகு போட்டுக்கலாம்ப்பா. இதோட தேவையான கருவேப்பிலை போட்டுக்கலாம்ப்பா. கருவேப்பிலை, இந்த கருப்பு உடச்ச உளுந்து இதெல்லாம் பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு நம்ம உணவில் சேர்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுப்பா. ஓகே, அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். எடுத்து தாளிப்பு கொட்டிடலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்கலாம்ப்பா. நீங்கள் வந்து சட்னி கெட்டியாக வைக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, இது அப்படியே வச்சுக்கோங்க. அதான் இது வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது இல்லையா? லைட்டாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்கோங்க. நீங்கள் தண்ணி ஊற்றி கரைக்கிற மாதிரினாலும் பரவாயில்ல, தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். நீங்கள் எப்படி வச்சுக்கிறீங்களோ அது மாதிரி தான். சூப்பரான ஒரு சட்னி ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. சரிங்களா? சூப்பராக இருந்தது டேஸ்ட். நான் சாப்பிட்டு பார்த்தேன். இது வந்து நார்மலாக வந்து நாங்கள் இது செஞ்சு சாப்பிட்ற சட்னி தான் இது. செம்ம டேஸ்ட்டு கொடுக்கும். ஓகேப்பா, பாய்.